ஜெகத் கஸ்பர் அவர்கள் அவர் எழுதின அதே நூல்ல சொல்றார், ராஜபக்சேக்களுக்கு சாதகமாய் திருப்பியது சீனாவும் ரஷ்யாவும் தான் அந்த போரை. ரசாயன ஆயுதங்களை ராஜபக்சே அரசுக்கு கணக்கு பார்க்காமல் அள்ளி கொடுக்கிறது சீனா. அதே அளவுக்கு இல்லையெனிலும் கணிசமான அளவுக்கு கொடுத்தது ரஷ்யா. CPIM என்று நாம் அறிகிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தேவகிரி, பரமபதம், வழிகாட்டி எல்லாமுமான சீனா நாடு சிங்களத்திற்கு ஆதரவாய் களமிறங்கி இருக்காமல் விட்டால் முள்ளிவாய்க்கால் நிச்சயம் நடந்திருக்காது. சீனாவும் ரஷ்யாவும் நேரடியாக அதில் தலையிட்டுது. உங்களோட தலைமைகள் தானே எதிர்த்து ஒரு முறை எங்கேயாவது பேசியிருக்கீங்களா? ஐநாவின் மனித உரிமை கழகத்தின் தலைவர் நவி பிள்ளை அவர்கள் கடைசி கட்ட யுத்தத்தில் நிகழ்ந்தவற்றை போர் குற்றங்கள், வார் கிரைம்ஸ் என துணிந்து முதலில் முழங்கி மே 28ஆம் தேதி மனித உரிமை கழகத்தின் சிறப்பு அமர்வினை கூட்டினார். பிரித்தானியா, பிரான்ஸ் உள்ளிட்ட ஐரோப்பிய கூட்டமைப்பு நாடுகளின் ஆதரவோடு அனைத்துலக போர்க்குற்ற விசாரணை கோரும் தீர்மானத்தினை சுவிட்சர்லாந்து நாடு முன்னகர்த்தியது. இந்திய அரசமைப்பு இலங்கை ஆதரவாய் போர்க்குற்ற விசாரணை கோரும் ஐரோப்பிய கூட்டமைப்பு நாடுகளின் தீர்மானத்தை எதிர்த்தது. ஆனா சீனாவோ எதிர்த்ததோடு நில்லாமல் அத்தீர்மானத்தை தோற்கடித்து தமிழரை அழித்த இலங்கை அரசை பாராட்டி புகழும் புதிய தீர்மானம் ஒன்றை இலங்கை கொண்டே முன்னகர்த்தி அதை வெற்றி பெற வைக்க ஒட்டுமொத்த கம்யூனிச உலகையும் அணி திரட்டியது. கியூபா, வெனிசுவேலா என அத்தனை கம்யூனிச நாடுகளும் முள்ளிவாய்க்கால் பேரழிவை பயங்கரவாதிகளுக்கு எதிரான வெற்றியாய் புகழ்ந்து தீர்மானம் நிறைவேற்றி அந்த நாளில் நாம் புரிந்து கொண்டோம் அப்படிங்கிறார்.